நம்மெல்லாம் ஆபரண தங்கம் தான் கேள்விப்பட்டிருப்போம். வெள்ளை தங்கம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கடந்த எண்பதுகள் வரைக்கும், அதாவது பணப்புழக்கம் வந்ததுக்கு பிறகும் கூட ஒரு பொருளை வாங்குறதுக்கு பணத்துக்கு நிகரா பருத்தியை கொடுத்து அந்த பொருளை வாங்குவாங்களாம். இதனாலதான் இந்தியாவினுடைய வெள்ளை தங்கம் அப்படின்னு பருத்தியை அழைக்கிற வழக்கமும் இங்க இருந்திருக்கு. அப்படிப்பட்ட பருத்தி துறையினுடைய நிலைமை இன்னைக்கு ரொம்பவே மோசமான முறையில இருக்கு. நம்ம செய்திகள் எல்லாம் இப்ப அடிக்கடி பார்த்திருப்போம், நெசவு தொழில் ரொம்பவே நொடிஞ்சு போயிருச்சு, வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடியல அப்படின்னு நெசவாளர்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் இப்ப அடிக்கடி வர்றதை நம்ம பார்த்திருப்போம். இதுக்கு முக்கிய காரணங்கள்ல ஒன்னா சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, நூல் விலை அதிகமா இருக்கு. அதாவது வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பருத்தியினால முப்பது சதவீதம் நூல் உற்பத்தி விலை வந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கிய காரணமா சொல்றாங்க. சரி, ஏன் வெளிநாடுகள்ல இருந்து பருத்தியை நம்ம இறக்குமதி செய்யணும், இந்தியால பருத்தியை விளைவிக்க முடியாதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா முடியும். ஒரு காலகட்டத்துல பருத்தி விற்பனை சந்தைகள்ல இந்தியா கொடிகட்டி பறந்த காலமும் இருக்கு. ஆனா இன்னைக்கு பருத்தி ஏற்றுமதி மற்றும் உற்பத்தி ரொம்பவே மோசமான நிலைமையில தான் இருக்கு. அதுவும் குறிப்பா கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்தியால இருந்து ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய பருத்தியினுடைய அளவு கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் கோடி அளவு குறைஞ்சிருக்கு அப்படின்னு தரவுகள் சொல்லுது. இது அந்நிய செலவாணி வருவாயில மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்தியால பருத்தியினுடைய உற்பத்தி அளவு குறைஞ்சிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டுல மூணு புள்ளி ஐந்து ரெண்டு கோடி பேல்களா இருந்த பருத்தி உற்பத்தி இப்போ, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுல மூணு புள்ளி ஒன்னு ஐந்து கோடி பேல்களா குறைஞ்சிருக்கு. இதற்கு விவசாயிகள் மத்தியில பல காரணங்கள் சொல்லப்படுது. மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பிடி தொழில்நுட்பம் பலவீனம் அடைஞ்சிருச்சு. புதுசு புதுசா பூச்சிகள் வரனால அதிக அளவுல பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயன்படுத்த வேண்டிய நிலைமைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டிருக்காங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க செலவு பண்ண பணத்தை விடவே வருவாய் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா வருது. அதனால ஒவ்வொரு முறையும் நாங்க பருத்தி பயிரிடும் போது நஷ்டத்தை மட்டுமே கடந்த காலங்கள்ல சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு விவசாயிகள் தங்களுடைய கவலையை குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பருவநிலை மாற்றம், ஆஹ் மண்ணினுடைய தரம் குறைஞ்சு போயிருச்சு, இந்த மாதிரியான பல காரணங்களை சொல்றாங்க. பருத்தி உற்பத்தியில நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளால கிட்டத்தட்ட எண்ணூத்தி ஐம்பது நூற்பாலைகள் மூடப்பட்டிருக்கு. இதனால ரெண்டரை லட்சம் பேரு நேரடியாகவும் ஐந்து லட்சம் பேரு மறைமுகமாகவும் வேலை இழப்புக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு ஒன்றிய அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கைகள் எடுத்திருக்கா அப்படின்னு கேட்டா, நம்ம இதுவரைக்கும் பார்த்த புள்ளி விவரங்களே அதை சொல்லிருச்சு. ஒன்றிய அரசு வெறும் வாய் பேச்சளவுல மட்டும்தான் நாங்க இதை சரி செய்யறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படலை அப்படிங்கிறது நமக்கு இதுல இருந்தே தெரிய வந்திருக்கு. இன்னமும் இந்த பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு நடவடிக்கைகள் எடுக்கல அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகளோட சேர்ந்து இந்திய பொருளாதாரமே ரொம்பவே மோசமான நிலைமைக்கு தள்ளப்படும்.